இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டுமே வந்து ஸ்லைட் ப்ரொஜெக்டர்ஸ். இது வந்து எலக்ட்ரிக் பல்ப் மூலமாக இயங்கக்கூடியது. இது வந்து நம்ம கொடுக்குற மண்ணெண்ணெய் விளக்கு வெளிச்சத்திலேயே இயங்கக்கூடிய ஒரு slide projector. இது வந்து ஃபிலிம்ஸ். இந்த ரெண்டுமே வந்து ஃபிலிம். இந்த ஃபிலிமை எப்படி இந்த ப்ரொஜெக்டில் இன்சர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் இதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஹோல்டரில் இப்படி இன்சர்ட் பண்ணிட்டு இப்படி இதை ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். இந்த ஒளியானது இந்த ஃபிலிம் மூலமாக ஊடுருவி இது இந்த லென்ஸ் வந்து அதை ப்ரொஜெக்ட் பண்ணி ஸ்க்ரீனில் நம்ம காட்டுது. ரொம்ப பழமையான ப்ரொஜெக்டர். இந்த ப்ரொஜெக்டரில் வந்து நம்ம ஆல்ரெடி ஃபிலிம் இன்சர்ட் பண்ணியிருக்கோம். இது ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். சுவிட்ச் ஆன் பண்ணி வச்சு பல்பு ஒர்க் ஆகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தவறோட படமானது நல்லா பெருசாக ஸ்க்ரீனில் நமக்கு தெரியுது. இது வந்து விளக்கில் இயங்குற ஒரு ப்ரொஜெக்டர். நம்மகிட்ட விளக்கு இல்லாதனால மெழுகுவர்த்தி நம்ம உள்ள வச்சுருக்கோம். இந்த ப்ரொஜெக்டரில் பொறுத்தளவில் இதில் வந்து ஒரு ஹோல்டர் உண்டு, அது மிஸ்ஸிங்காக இருக்குது. அப்புறம் வந்து ஃபிலிமே பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபிலிம் மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும், அது நம்மகிட்ட இல்லை. ஸோ அதனால் இதை வந்து என்னோட ஒர்க்கிங் சிஸ்டத்தை நம்மளால் காட்ட முடியல. இதோட ஃபிலிம் கிடைக்கும் போது நம்ம வந்து இதை ஒரு தனி காணொலியை வெளியிடலாம். இந்த மாதிரி ஃபிலிம் ப்ரொஜெக்ட்ஸை பார்த்த அனுபவங்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மிக நன்றி. வீட்டு சந்திக்கலாம்.